பெரியானங்கை.
பெரியானங்க இது நிறைய இடத்துல இருக்கு.
ஆமாங்க, ஆமாம், நிறைய இடத்துல நாகமல்லின்னு சொல்லுவாங்க.
ஆனா அது ஒன்று பவர் தெரியல உங்களுக்கு. அது நமக்கு.
சிறியானங்கைக்கு என்ன பவரோ பெரியானங்கைக்கு அதே பவர்.
ஆ சரி சார்.
என்ன பெரியானங்கையே கசப்பாக இருக்கும், இதில் கசப்பு இருக்காது.
ஆ கசப்பு இருக்காது இதுல. ஆஹா.
ஆமாம், பெரியானங்கை நீங்கள் இலையை கிள்ளி கூட சாப்பிட்லாம்.
ஆ
சாப்பிட்டு பாருங்கள். நாங்கள் மருந்தெல்லாம் அடிக்கவே மாட்டோம், தைரியமாக சாப்பிட்லாம். சாப்பிட்டு பாருங்கள், இலை வந்து கசப்பு இருக்காது.
ம் ம்
ஆனால் சிறியானங்கை அப்படி இல்லை, பயங்கர கசப்பாக இருக்கும். இப்போ சிறியானங்கை பெரியானங்கை அது எதுக்கு நிறைய பேர் வாங்கி நடுவாங்கன்னா பாம்பு வராமல் இருக்கும்.
ம் அதுதான் நிறைய பேர் சொல்றாங்க, கிராமத்துல சொல்லுவாங்க.
நிறைய பேர் சொல்கிறாங்க இல்லைங்களா, அதை தான் நான் வந்து அதுக்கு ஒரு விளக்கம் சொல்கிறேன் பாருங்க.
ஆ
இது நடவு பண்ணிங்கன்னா பாம்பு வராமல் இருக்கும்.
ஆ
நல்ல பாம்பு மட்டும்தான் வராமல் இருக்கும்.
ஓ, மீதி லோக்கல்லாம்.
மற்ற பாம்புகள் எல்லாமே வரும்.
ஆ
தண்ணி பாம்பு, சார பாம்பு, பச்சை பாம்பு, அதான் பச்சை பாம்பு, மரக்குத்தி பாம்புலேருந்து சுருட்டை, இந்த கண்ணாடி விரியன், கட்டு விரியன், அதுங்க எல்லாம் தாராளமாக இந்த செடி மேலே ஏறி போகும்.
ஆ ஆ அதான் சுருட்டை கிருட்டை என்னமோ நிறைய நிறைய வகைகள் இருக்கு. கட்டு விரியாங்க. ஆ ஆ சரி,
நல்ல பாம்பு மட்டும் வராது. அதுவும் இல்லாமல் நீங்கள் இங்கே இப்படி நடவு பண்ணுறீங்கன்னா இதுலேருந்து ஒரு குறிப்பிட்ட ரேடியேஷனுக்கு வராது.
வராது.
இதனோட ஸ்மெல் எஃபெக்ட் எவ்வளோ தூரம் இருக்கோ அது வரைக்கும் வராது, அதை தள்ளி போகும்.
ஓஹோ ஓஹோ அந்த பவர் இருக்கு.
நல்ல பாம்பாக இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட தூரம் தள்ளி போகுமே தவிர இந்த செடி இருக்கிற பக்கம் வராது.
புரியுது புரியுது புரியுது. ஆ சரி.